ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிறைய உறவுகளில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இழந்த சூழ்நிலையில் இருந்துகிட்ருக்காங்க. இதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு வேணும்னே மனசை காயப்படுத்துவாங்க. அவங்க காயப்படுத்துறது அவங்களுக்கும் தெரியும், ஆனால் வேணும்னு பண்ணுவாங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் யாராவது மனசை காயப்படுத்தி உங்கள்கிட்ட சுகம் காண்றாங்களா? நேசித்த உறவு உங்கள் மனசை காயப்படுத்துதா? அவங்க கிட்ட இப்படி நடந்துக்குங்க, அப்பந்தான் அவங்க தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த எல்லா உறவுக்குமே பொருந்தங்க. லவ்வர்ஸுக்குனாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, குழந்தைங்க பெற்றோர் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா கூடி பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரிங்க, நம்ம நேசித்த உறவு சில டைம் வேணும்னே நம்ம மனசை காயப்படுத்துவாங்க. அது அவங்களுக்கு தெரியும் காயப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி, ஆனாலும் காயப்படுத்துவாங்க. இது எதனால் அப்படின்னா, அவங்க மனசில் ஏதாவது ஒரு வலி இருக்கும், வேதனை இருக்கும். அந்த டைரக்டாக நம்மக்கிட்ட சொல்லி தெரியப்படுத்தாம வேணும்னே நம்ம மனசை காயப்படுத்துவாங்க. இது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்னன்னா, நம்ம மீது அளவு கடந்த பொறாமை, போட்டி, எப்படியாவது இவங்க நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் சில உறவுகள் வந்து காயப்படுத்தும். அதே போல் அவங்க மனசுல ஆயிரம் வலிகளை சுமந்துட்டு இருப்பாங்க. நம்ம வெளியே சிரிச்சிட்டு கலகலன்னு இருக்கும்போது அவங்களால தாங்க முடியாது. இதனாலேயும் மனசை காயப்படுத்துவாங்க. சில வீட்டில் பாருங்க, ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை மனசை காயப்படுத்துவாங்க, ஒய்ஃபு ஹஸ்பண்டை காயப்படுத்துவாங்க. இது எதனால் அப்படின்னா, வெளியில இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனை, டென்ஷன், அந்த உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்த தெரியாம காயப்படுத்துவாங்க. இப்படி ஏதோ ஒரு ரீசனுக்காக காயப்படுத்துவாங்க. சிலவங்க வேணும்னே காயப்படுத்துவாங்க. ஏன்னா நம்ம நிம்மதியாக இருந்தால் அவங்களுக்கு ஒத்துக்காது, அதனால காயப்படுத்துவாங்க. இப்படி ஏதாவது ஒரு காரணங்களுக்காக நம்மளை காயப்படுத்துறாங்கன்னா, இப்படி காயப்படுத்துறவங்க கிட்ட போய் காரணத்தை மட்டும் கேட்காதீங்க. கேட்டீங்கன்னா இன்னொன்று ஏதாவது ஒன்று சொல்லி திருப்பியும் உங்க மனசை காயப்படுத்துவாங்க. அப்போ காயப்படுத்துறதுக்கு நீங்க தான் அனுமதிக்கிறீங்க, தப்பு யார் மேல? உங்க மேல. அப்போ மனசை காயப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருதா? வேணும்னே காயப்படுத்துறாங்கன்னு தெரிய வருதா? அப்போ இதே மாதிரி தான் நடக்கணும்.
போய் நீ என் மனசை காயப்படுத்திட்ட, பதிலுக்கு நானும் உன் மனசை காயப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னீங்கன்னா அது பழி வாங்கக்கூடிய எண்ணம். இப்படி நின்னீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமே இல்லைங்க. அவங்க மாதிரி தான் நீங்களும். அப்படி நிற்கக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை ரொம்ப வலிக்க மாதிரி காயப்படுத்தி நம்ம அழறத பார்க்குறாங்க, அவங்ககிட்ட நம்ம பேசிட்டு இருந்தால் நம்ம மனசு கஷ்டப்படுது, வேதனைப்படுது, நம்ம உணர்வுகளுக்கு அவங்க மதிப்பு தரலை அப்படின்னு சொல்லி தெரிய வருது இல்லை. திருப்பி அகைன் அகைன் அங்கே போய் நின்று பேசிட்டு அவங்ககிட்ட நல்லா திட்டு வாங்கிட்டு பழையபடியும் வந்து இருந்து உட்கார்ந்துருந்து அழுதுட்டு இருப்பாங்க, புலம்புவாங்க, ஐயோ என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, என் மனசு ரொம்ப வலிக்குதே அப்படின்னு சொல்லி. அப்போ உங்களை வாங்க நீ என்கிட்ட வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்களாங்க. அவங்க கூப்பிடலைனாலும் போய் பேசுறது, ஏன்னா அன்பு வச்சிருக்காங்கல்ல, அதனால. இப்படியெல்லாம் பேசுறத முதல்ல நடத்திட்டு, உங்களுக்கு நீங்க தான் ராஜா, உங்களுக்கு நீங்க தான் ராணி, ஓகேவா? இந்த கான்செப்டை மனசுல வச்சுக்கோங்க. நீ என்ன என்னைய காயப்படுத்துறது, நான் வந்து வந்துட்டு உட்காந்துருந்து பேசினா தானே காயப்படுத்துவ அப்படின்னு சொல்லிட்டு மௌனமா அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துருங்க, விலகி வந்துருங்க. வாராங்களா பழையபடியும் வந்து காயப்படுத்தணும்னு சொல்லி கரெக்டாக டார்கெட் பண்ணிட்டு வருவாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு வருவாங்க. வந்து பேசி காயப்படுத்திட்டோன்னா அன்னைக்கு ஃபுல்லாக நீ அழுதுட்டு இருப்பல, நீ அழுறையில எனக்கு கொஞ்சம் சுகந்தானே அப்படின்னு சொல்லி சில கேரக்டர் உண்டு, வரும் பழையபடியும். நீங்கள் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துட்டா எப்படியாவது தெரிஞ்சுட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்களை கொண்டு வந்து உங்களை மனசை காயப்படுத்தி அழ வைக்கிறதுக்காக. இதுக்கு என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்க கூடாது. அது ஒருவேளை நீங்கள் ரொம்ப நேசித்த உறவாக இருந்தாலும் உங்கள் மதிப்பே தெரியாமல் சிலவங்க என்னென்னா மட்டம் தட்டி மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசுறது, சீ உனக்கு என்ன தெரியும் போ அப்படிம்பாங்க. இப்படிலாம் பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்டு இருக்கீங்க. பேச வைக்கிறது நீங்கள் தாங்க, பேச வைக்காதீங்க. அதுக்காக சண்டை போடாதீங்க பேருன்னு. அவங்க பேச வாராங்கன்னா மௌனமாக அதுலேருந்து வெளியே வந்துருங்க, அவ்வளோதான். மௌனம், அமைதி. நீங்கள் பேச அவங்க உங்களை இக்னோர் பண்ணுறதுக்கு முன்னாடி, உங்களை அவாய்ட் பண்ணி உங்கள் மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு அமைதியாக வெளியே வந்துருங்க, அவ்வளோதான். That's all. இல்லை எனக்கு அவங்க உயிராக இருக்காங்க, நான் அவங்கள ரொம்ப நேசிக்கிறேன், அவங்க எவ்வளோதான் என்னை திட்டுட்டு எவ்வளோதான் என்னை மதிப்பில்லாமல் பேசிட்டு பேசினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அவங்க பேசினாலே போதும் அப்படின்னு சொல்லி சில கேரக்டர் இருக்குது, அன்பு வச்சுருக்காங்களாம். அப்போ நீங்களே வா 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 என்னை வந்து ரொம்ப மனசை காயப்படுத்து அப்படின்னு சொல்லி நீங்களே அவங்கள கூப்பிடுறீங்க. அப்புறம் அவங்க வச்சு செய்யாமல் என்ன பண்ணுவாங்க?
நீங்கள் உங்கள் மதிப்பை புரிஞ்சுட்டு மௌனமாக விலகி வர்றது பெஸ்ட்டு. இப்படிப்பட்ட பர்சனுக்கெல்லாம் உங்கள் லைஃப்பில் இடம் கொடுக்காதீங்க. ஒருவேளை ஹஸ்பண்டாக இருந்தால் என்ன செய்ய சிஸ்டர், மனைவியாக இருந்தால் என்ன செய்ய சிஸ்டர்? உங்கள் மைண்ட் வாய்ஸ் சொல்லுது. ஹஸ்பண்டாக இருந்தால் உங்களுக்குள்ள கடமை என்னவோ அதை உங்கள் ஹஸ்பண்டுக்கு செய்துட்டு அவர் உங்கள் மனசை காயப்படுத்த வாராரு அப்படின்னாலே மௌனமாக கொஞ்சம் வெளியே வந்து நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உயர்வில் முழு கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு வலிக்குது வலிக்குதுனாலும் அடுத்தவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, கையமைக்கி காலமைக்கி விட மாட்டாங்க. நீங்கள் தான் உங்களுக்கு மருந்து, நீங்கள் தான் உங்களுக்கு ஆறுதல். இந்த கான்செப்டை முதல்ல புரிஞ்சுக்குங்க. எல்லாரும் என்ன செய்வாங்க, யாரு யாருன்னு ஏற்றி விடுவாங்க. ஆனால் ஒரு கஷ்டம்னு வரும்போது இங்கே இறங்கி கீழே வர்றதுக்கு யாருமே வழி சொல்ல மாட்டாங்க. புரிஞ்சுதா? அப்போ உங்களுக்கு யாரு? நீங்கள் மட்டும்தான். அதனால் உங்கள் மதிப்பை நீங்கள் முதல்ல உணரணும். உங்கள் மதிப்பு உயர்றதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். உங்கள் மனசை ரணமாக்கி வேணும்னே காயப்படுத்துகிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் மிக சிறந்த பாடம் என்ன தெரியுமா? அவங்கக்கிட்ட ஊட்டி கொண்டு வந்து அவங்ககிட்ட பேசி அவங்கள மனசை காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை கேட்டுட்டு அழது கிடையாது. அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருந்துட்டு உங்களை நீங்களே வளர்த்து அவங்க கண் காணும்படி வாழ்கிறது தான். புரிஞ்சுதா? இப்படி அவங்க மனசை காயப்படுத்துகிறாங்கன்னா பொறாமை, போட்டி, எரிச்சல் இதனாலேயும் காயப்படுத்துவாங்க. இவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். பொறாமப்படுறியா, இன்னும் கொஞ்சம் பொறாமப்படு, நான் நல்லா வாழ்ந்து காணிக்க பாரு அப்படின்னு சொல்லி. ஓகேவா? அக்காக அழுதுட்டுலாம் இருக்காதீங்க. நீங்கள் மதிப்பானவங்க. உங்கள் மதிப்பை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் யாராவது மனசை காயப்படுத்த வர்றாங்கன்னா அவங்கள வந்து வா, நீ உன் வாயில என்னெல்லாம் வார்த்தைகள் உண்டு அதெல்லாம் சொல்லி என் மனசை காயப்படுத்துன்னு சொல்லி இடம் கொடுக்கக்கூடாது. மௌனமாக அந்த இடத்துலேருந்து வெளியே வந்துடணும். நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா அவங்க ஏறி உட்காந்து இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் என்ன செய்வாங்க, மிளகாயை வச்சு அரைக்க தான் செய்வாங்க. அதனால் மௌனமாக விலகி வந்துட்டு உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்கங்க. வாழ்ந்து காணிங்க. அதுதான் அவங்களுக்கு என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டதுனாலும் அவங்க ஹாப்பியாக இருக்காங்களேன்னு சொல்லி யோசிப்பாங்க பாருங்க. அதுதான் அவங்களுக்கு முதல்ல அடி. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.